அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மக்களுடைய மனதில் ஒரு ஆசை உண்டு. அது என்னவென்றால், லைலத்துல் கத்ர் இரவை நாம் அடைந்துவிட வேண்டும் என்கிற ஆசைதான். காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ இரவுகள் பகலை நாம் கடந்து வந்தால் கூட இந்த லைலத்துல் கத்ர் இரவின் மீது மட்டும் ஏன் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஒரு ஈடுபாடு, ஏன் ஒரு ஆசை? ஏனென்றால் அதற்கு காரணம் அந்த இரவை பற்றி அல்லாஹ் தாலா சிலாயித்து கூறியிருக்கின்றான். தன்னுடைய திருமறையில் தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயத்தில் ஐந்து வசனங்களில் இந்த இரவை பற்றி சுருக்கமாக அல்லாஹ் தாலா கூறி காட்டியிருக்கிறான். அது என்ன என்று பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் அப்படின்னா, மகத்துவமிக்க இரவில் இந்த குர்ஆனை நாம் அருளினோம். அதாவது இன்னைக்கு உலக பொதுமறையாக எல்லா இஸ்லாமிய வீடுகளிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய இந்த திருமறையானதை அல்லாஹ் தாலா எப்போது இறக்கினான் என்றால், மகத்துவமிக்க இரவில் நாம் இதை அருளினோம். அந்த மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென்று உமக்கு எப்படி தெரியும் அல்லாஹ் கேட்கிறான். ஏன்னா அல்லாஹ் அறிவித்து கொடுக்காமல் நமக்கு எதுவுமே தெரியாது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த மகத்துவமிக்க இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. எப்பேற்பட்ட சிறப்பு பாருங்க, ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அந்த ஒரு இரவு. அந்த ஒரு இரவில் வானவர்களும் ரூஹும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். சலாம், அதாவது அமைதி, இது வைகறை வரை நீடிக்கும். ஆக இந்த சிறப்புக்குரிய இரவை நாம் அடைந்துவிட வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காகத்தான் வருடா வருடம் ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. லைலத்துல் கத்ர் இரவிற்கு என்று தனியாக தொழுகை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. பொதுவாகவே ரசூலுல்லா இரவு தொழுகை தொழுதுருக்காங்களா இல்லையா? அந்த இரவு தொழுகை இரண்டிரண்டாக எட்டு ரக்காய் ரசூலுல்லா தொழுவாங்களா இல்லையா? கூடுதலாக வித்ரு தொழுவாங்க. இந்த தொழுகைகளை நாம் எப்படி தொழுவணும்? இஷா முடிந்ததிலிருந்து ஃபஜ்ருக்கு முன்னால வரைக்கும், ஃபஜ்ர் பாங்குக்கு முன்னால வரைக்கும் நாம் என்ன பண்ணணும்? இந்த இரவு நேரங்களில் இந்த தொழுகையை நாம் நீட்டித்து தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரவின் முக்கியத்துவம் எப்பேற்பட்டது என்றால், பொதுவாகவே ரமலான் இருபது வரைக்கும், முதல் நோன்பு இருபது வரைக்கும் இரவு நேரங்களில் கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடலாம். அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவு நேர இல்லறத்தில் ஈடுபடுவதை ரமலான் கடைசி பத்து நாட்களில் அல்லாஹ்வின் தூதர் தவிர்ந்து கொள்வார்கள்.
இந்த செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது செய்தியா இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரமலானின் கடைசி பத்து நாள்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்தி கொள்வார்கள். இரவை அல்லாஹ்வை தொழுது உயிர்ப்பிப்பார்கள். இறைவனை வணங்குவதற்காக தன் குடும்பத்தினரை எழுப்பி விடுவார்கள். ஆகவே கடைசி பத்து நாட்களில் அல்லாஹ்வின் தூதர் முழுக்க முழுக்க இறை நினைவில் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். காரணம் என்ன? அந்த கடைசி பத்து நாட்களில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை படையில் ஏதோ ஒன்று லைலத்துல் கத்ர் இரவு. ஆகவே அந்த இரவை எப்படியாவது அடைந்து விட வேண்டும், அதன் முழு நன்மைகளையும் கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தானும் தொழுது தன்னுடைய குடும்பத்தினரையும் தொழ வைத்தவர்களாக நம்முடைய தூதர் இருந்திருக்கிறார்களே. அப்பேற்பட்ட இரவு தொழுகையை சரியான நபி எந்த வழியில் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த சரியான முறையில் நாமும் தொழுது நம்முடைய குடும்பத்தினரையும் தொழ வைத்து நம்மால் இயன்ற அளவு என்னென்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அத்துணை நன்மைகளையும் செய்து லைலத்துல் கத்ர் இரவை நாம் குடும்பத்தோடு அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.